Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ரேவதினா குறியாள் ரேவதினா எல்லாருக்கும் தெரியும். நான் எல்லாத்தையும் விட்டு வந்தேன் சார். நான்
என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. போதையில் தள்ளாடிய பெண் போலீசாரிடம் சொன்ன பகீர் தகவல்கள். சென்னையில் நடந்த பகீர் சம்பவம்.
சார் நான் எந்த தப்பு செய்யல சார். அதனால தனியா வந்துட்டேன் சார். நான் எனக்கு யாருமே இல்லை சார். நான் எனக்கு அனாதை பண்ணிக்கிறேன் சார். நான் சார் சாப்பாடு கூட காசு இல்லை சார் எனக்கு.
சென்னை வியாசர்பாடி முல்லைநகர் பகுதி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நேரத்தில் வழக்கம் போல் பரபரப்பாக காட்சி அளித்துக் கொண்டிருந்தது. அப்போது அந்த வழியாக வந்த பெண் ஒருவர் மது போதையில் சாலையில் நடக்க முடியாமல் தள்ளாடியபடி சென்றுள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த வாகன ஓட்டிகள் அந்த பெண்ணை தடுத்து நிறுத்தி நீங்கள் யார் என்று விசாரிக்க முயன்றனர். ஆனால் உச்சக்கட்ட போதையில் இருந்த அந்த பெண் திடீரென அங்கிருந்த சாலையில் மயங்கி விழுந்தார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் இச்சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் மயங்கி கிடந்த பெண்ணை தண்ணீர் தெளித்தும் தேநீர் வாங்கி கொடுத்தும் போதையை சிறிது தெளிய வைத்தனர். அதன் பிறகு அந்த பெண்ணிடம், யாருமா நீ, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, எந்த ஊர் நீ என பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டனர். போலீசார் நடத்திய விசாரணையில் போதையில் இருந்த பெண்ணின் பெயர் ரேவதி. முப்பத்தி மூன்று வயதான அவர் புழல் காவாங்கரை பகுதியில் வசித்து வருகிறார். திருமண நிகழ்ச்சிகளில் கேட்டரிங் தொழில் செய்து வரும் ரேவதி அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் கணவர் பெயர் தினேஷ். இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். ஆரம்பத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்த இவர்களது குடும்பத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் கணவன் மனைவிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் ரேவதியை விட்டு பிரிந்த கணவர் தினேஷ் தனது குழந்தைகளுடன் தனி குடித்தனம் சென்று விட்டார். இந்த நிலையில் தனிமையில் நாட்களை கழித்து வந்த ரேவதி கணவர் விட்டு பிரிந்த சோகத்திலேயே மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தார். இந்த விரக்தியில் காலப்போக்கில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையான ரேவதி நாள்தோறும் குடித்துவிட்டு அங்கும் இங்குமாய் சுற்றித் திரிந்தார். தனது குடும்பத்தை இழந்த விரக்தியில் குடிப்பதாக ரேவதி கண்ணீர் மல்க போலீசாரிடம் தெரிவித்தார். இதனிடையில் போதையில் இருந்த அந்த பெண்ணை ஆட்டோவில் ஏற்றுக்கொண்டு அவரை பெற்றோர் வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். மது போதையில் இருந்த பெண் ஒருவர் நடு ரோட்டில் மயங்கி விழுந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சார் நான் எந்த தப்பு செய்யல சார்.
நீ உன்னை எந்த தப்பு நான் எதுவும் சொல்ல.
என்னை கை விட்டாங்க சார். அதனால நான் தனியா வந்துட்டேன் சார். நான் சார் என் அண்ணன் தம்பி மாதிரி சொல்றேன் சார் உங்ககிட்ட. எனக்கு யாருமே இல்லை சார். எனக்கு அனாதை மாதிரி இல்லை சார். நான் சார் சாப்பாடு கூட காசு இல்லை சார் என்கிட்ட. நான் எல்லாத்தையும் விட்டு வந்தேன் சார்.
ம்.
நான்
சரி, கேட்ரிங் வேலை எத்தனை வருஷமா செய்கிற?
பதினஞ்சு பதினெட்டு வருஷமா செய்கிறேன்.
எது கேட்ரிங் வேலையா?
ரேவதினா குறியாள் ரேவதினா எல்லாருக்கும் தெரியும்.
என்ன ரேவதி?
குறியாள் ரேவதினா எல்லாருக்கும் தெரியும் சார்.
குடிக்கார ரேவதியா?
குறியாள் ரேவதினா எல்லாருக்கும் தெரியும் சார்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.